என் பெயர் தாரணி. நான் நகரத்தில் எனது 2 மகன்களுடன் வாழ்கிறேன். என் கணவர் இந்த உலகத்தை விட்டு சென்று 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போது எனது முதுமை பருவத்தின் அனைத்து பொறுப்புகளும் எனது 2 மகன்களின் தோள்களில்தான் இருக்கின்றன. ஆனால் இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏனென்றால் எனது மூத்த மகனின் திருமணம் நடந்துள்ளது. எல்லா சடங்குகளுடனும் என் மகனின் திருமணம் ஒரு நல்ல குடும்பத்தின் பெண்ணுடன். என் மருமகள் மணமகளாக வந்தபோது ஒரு வேலைக்காரியையும் தன்னுடன் அழைத்து வந்தாள். அவள் என்னிடம், அம்மா, இந்த வேலைக்காரி எப்போதும் உங்களுக்கு சேவை செய்வாள் என்று கூறினாள். அந்த வேலைக்காரி உண்மையிலேயே எனக்கு நிறைய சேவை செய்தாள். ஆனால் நான் அவளுடன் பேச முயற்சித்த போது அவள் ஊமை என்பது தெரிய வந்தது. அந்த வேலைக்காரியின் மீது எனக்கு மிகவும் கருணை உண்டானது. ஏனெனில் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் விசித்திரமாக தோன்றியது. அவள் எப்போதும் முகத்தை மூடியவாறே இருப்பாள். ஒரு நாள் தவறுதலாக எனது சிறிய மகன் அவளது முகத்தை பார்த்து விட்டான். உடனே அவன் அலறிக்கொண்டே கத்தினான், அம்மா, இந்த பெண்தான் அந்த 6 குழந்தைகளையும் கொடூரமாக கொன்றவள். இதை கேட்டதும் என் இதயம் பலமாக அடித்துக் கொண்டது. என் மூத்த மகன் நவீன் மீண்டும் தனது திருமணத்தை பற்றி பேசத் தொடங்கியிருந்தான். இந்த விஷயத்தை நான் எப்போதும் தவிர்க்க முயற்சித்தேன். ஏனென்றால் எனக்கு என் மகனின் திருமணத்தில் ஆர்வம் இல்லை என்று அல்ல. அவன் என் மூத்த மகன். ஒவ்வொரு தாயையும் போல எனது இதயத்திலும் என் மகனின் திருமணம் குறித்து பல கனவுகளும் ஆசைகளும் இருந்தன. நான் என் மகன் நவீனின் திருமணத்தை மிகவும் ஆடம்பரமாக நடத்த விரும்பினேன். ஆனால் எனது பிரச்சனையும் இன்றைய காலத்தில் பல வீடுகளில் உள்ள பிரச்சனையாகவே இருந்தது. என் மகன் நவீன் தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினான். ஆனால் நான் எனது விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து என் மகனை அந்த பெண்ணுடன் திருமணம் செய்து வைக்க விரும்பினேன். அன்று இரவு உணவு நேரத்தில் வீட்டிற்கு வந்த அவன், அம்மா, நான் இந்த பெண்ணை விரும்புகிறேன், நீங்கள் அவள் வீட்டுக்கு போய் திருமணம் பேசி வாருங்கள் என்று பிடிவாதமாக கூறினான். நான் உணவு முடித்ததும் அந்த பெண்ணை மறந்துவிடு, ஏனென்றால் நான் தேர்ந்தெடுக்கும் பெண்ணையே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினேன். என் இந்த வார்த்தைகளுக்கு என் மகன் நவீன் கோபத்தில் ஆவேசம் அடைந்தான். அவன் என்னை நோக்கி கத்தினான், நீங்கள் ஒரு முறையாவது அவளை பார்க்க மாட்டீர்களா? ஆனால் நான் என் மகனை என்னிடமிருந்து தூரமாக்கிவிட்ட ஒரு பெண்ணை என் மகனுக்கு மணமுடிக்க விரும்பவில்லை. என் மகன் கோபத்தில் தனது அறைக்குள் சென்று விட்டான். நான் சில நாட்களில் அவன் கோபம் தானாகவே தீர்ந்துவிடும் என்று நினைத்தேன். இதுதான் என் மிகப்பெரிய தவறான எண்ணமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். அவன் என்னை அம்மா என்று கூட பாராமல் மிரட்டி, நீங்கள் எனக்கு ரச்சனாவை திருமணம் செய்து வைப்பீர்களா இல்லையா என்று கேட்டான். ரச்சனா என்பது அவன் விரும்பிய பெண்ணின் பெயர். நான் என் மகனின் கோபத்தை கண்டு பயந்து போய் வேறு வழியில்லாமல் ஒத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று. நான் அவனிடம், சரி, நீ விரும்பும் பெண்ணை நான் பார்க்க வருகிறேன் என்று சொல்ல வேண்டியதாயிற்று.
இதை கூறியதும் என் மகன் என்னை கட்டிப்பிடித்தான். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. நான் திருமணம் செய்து கொண்ட பிறகு நீங்கள் இவளை பற்றி மிகவும் பெருமைப்படுவீர்கள் என்றான். நான் மகனின் வார்த்தையை நம்பி அந்த பெண்ணின் வீட்டிற்கு திருமண பேச்சுவார்த்தைக்கு சென்றேன். அந்த பெண் மிகவும் அமைதியாகவும் நல்லவளாகவும் இருந்தாள். குடும்பமும் பணக்காரர்களாக இருந்தது. பின்பு திருமணத்திற்கான தேதியும் நிச்சயமாகிவிட்டது. திருமண ஏற்பாடுகளுக்காக நான் 2-3 முறை அவர்களின் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரே வேலைக்கார பெண்ணை சந்தித்தேன். அவள் முகத்தை முழுவதுமாக முக்காடிட்டிருப்பாள். அவளுடைய பேச்சு எனக்கு வித்தியாசமாக இருந்தது. என் மருமகள் என்னிடம், இந்த பணிப்பெண் மிகவும் நல்லவள், இவள் எல்லா சிறிய பெரிய வேலைகளையும் கவனித்துக் கொள்கிறாள் என்று சொன்னாள். நான் மகன் மற்றும் மருமகளிடம், நீங்கள் இருவரும் முதன் முதலில் எங்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டேன். ஆனால் இருவரும் வெவ்வேறு பதில்களை சொன்னார்கள். இதை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். சந்தேகமும் தோன்றியது. ஆனால் இப்போது என்ன செய்ய முடியும்? திருமணம் நிச்சயமாகிவிட்டது. திருமண ஏற்பாடுகளில் என் மருமகளின் பணிப்பெண் மிகவும் உதவியாக இருந்தாள். எனக்கு மகள் இல்லாததால் சேலை தேர்வு போன்றவற்றை இருவரும் சேர்ந்து செய்தார்கள். திருமணத்திற்கு பிறகு என் மருமகள் முதல் முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்தபோது அவள் தன் வேலைக்கார பெண்ணையும் காரில் தன்னுடன் அழைத்து வருவதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். நானும் என் சிறிய மகனும் மணமகனின் காரை பின்தொடர்ந்தோம். என் சிறிய மகன் என்னிடம், அம்மா, நீங்கள் கோபப்படாவிட்டால் ஒரு விஷயம் சொல்கிறேன். அண்ணியும் இந்த வேலைக்கார பெண்ணும் மிகவும் நெருக்கமாக தெரிகிறது. யாரும் தங்கள் பணிப்பெண்ணை இவ்வளவு தூக்கி பிடிப்பார்களா என்றான். இந்த விஷயம் என்னை முதல் நாளிலிருந்தே கவலையில் ஆழ்த்தியிருந்தது. ஆனால் மகனின் முன் நான் எதுவும் சொல்ல முடியவில்லை. பணிப்பெண்ணை இப்படி அழைத்து கொண்டு வருவது எனக்கு பிடிக்கவில்லை. என் மருமகள் அந்த பணிப்பெண்ணுக்கு திருமணத்திற்கு அழகான துணிகள் வாங்கி கொடுத்திருந்தாள். அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அவள் ஒரு மணமகளைப் போலவே காட்சியளித்தாள். பல உறவினர்கள் என்னிடம் இந்த முக்காடிட்ட பெண் யார் என்று கேட்டனர். நான் என்ன பதில் சொல்வது? இவள் ஒரு வேலைக்கார பெண் என்று சொல்ல வெட்கமாக இருந்தது. எனவே பெண் வீட்டு பக்கத்து வீட்டு பெண் யாரோ இருக்கலாம் என்று தட்டி கழித்தேன். ஆனால் நான் கவலைப்பட்டேன். உறவினர்கள் இதை அறிந்தால் என்ன நினைப்பார்கள்? என் மகன் தன் மனைவியுடன் ஒரு முக்காடிட்ட பணிப்பெண்ணையும் கொண்டு வந்திருப்பது பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. திருமணம் முடிந்து வீடு திரும்பிய போது என் மருமகள் என்னிடம், அம்மா, இந்த பணிப்பெண்ணை நான் உங்களுக்காக அழைத்து வந்தேன். உங்களுக்கு எப்படி வேண்டுமோ அப்படி இவளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றாள். நான் அவளுடைய வார்த்தைகளை கேட்டு மலைத்து போனேன். இந்த பெண் மிகவும் நல்லவள், நான் தவறாக நினைத்து விட்டேனே என்று வெட்கமடைந்தேன். அப்போது என் மருமகள் அந்த பணிப்பெண்ணை அழைத்து, அம்மா திருமண ஏற்பாடுகளால் மிகவும் களைப்பாக இருப்பார்கள். இன்று முதல் அவர்களின் எல்லா வேலைகளையும் உன் பொறுப்பு. சீக்கிரம் அம்மாவின் அறையை சுத்தம் செய்துவிடு, அவர்கள் ஓய்வெடுக்கலாம் என்றாள்.
அந்த பணிப்பெண் அறைக்குள் சென்றபோது என் மருமகள் மெதுவாக, அம்மா, உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் உள்ளது என்றாள். நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து, என்ன வேண்டுகோள் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், அந்த பணிப்பெண் ஏழை. அவளுடைய முகத்தை நான் கூட இதுவரை பார்க்கவில்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நான் சொன்னேன், இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் என் அறைக்குள் சென்றபோது அந்த பணிப்பெண் தரையை துடைத்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய வெளுத்த கைகள் சேலையின் விளிம்பில் தெரிந்தன. அவளுடைய அழகை பார்த்து நான் வியப்பில் ஆழ்ந்தேன். அவளுடைய நிறம் மிகவும் வெளுத்து அழகாக இருந்தது. என் நடப்பை உணர்ந்ததும் அவள் விரைவாக முகத்தை மூடிக்கொண்டாள். நான் அவளை அழைத்து, உன் பெயர் என்ன என்று கேட்டேன். அவள் சைகையால் நான் ஊமை என்று சொன்னாள். எனக்கு அவள் மீது மிகவும் பரிதாபம் ஏற்பட்டது. இவ்வளவு அழகாக இருந்தும் அந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட கதிதான் வந்திருக்கிறது. அவள் வேலைக்கார பணிப்பெண் மட்டுமல்ல, ஊமையும் கூட என்று எண்ணினேன். அந்த பணிப்பெண் மிகவும் கடினமாக உழைப்பாள். என் எல்லா வேலைகளையும் கவனித்துக் கொள்வாள். என் மருமகள் வேலை செய்வதற்கு முன்பே அவள் என் அறையை சுத்தப்படுத்தி வைப்பாள். நான் அவளிடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் என் சிறிய மகன் அவளுடைய முக்காட்டை பார்த்து எப்போதும் எரிச்சல் அடைவான். அவன் மிகவும் குறும்பு பையன். அந்த பணிப்பெண் அவன் முன் செல்லும் போதெல்லாம் அவன் வழியை அடைத்து முகத்தை காட்டு, இல்லையென்றால் போக விடமாட்டேன் என்று சொல்வான். அந்த ஊமை பெண் விரைந்து ஓடி என் அறைக்குள் வந்து என் பின்னால் ஒளிந்து கொள்வாள். நான் என் மகனை கோபித்து, ஏன் இந்த பணிப்பெண்ணை தொந்தரவு செய்கிறாய் என்று கேட்பேன். அவள் வருவதால் என் வேலைகள் எல்லாம் எளிதாகிவிட்டன. என் சிறிய மகன் எப்போதும் சொல்வான், அம்மா, இவள் முகத்தை மூடிக்கொண்டு திருடன் மாதிரி இருக்கிறாள். நீங்கள் உங்கள் நகைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த பெண் ஒன்றும் பேச முடியாது. அவள் ஊமை. அவள் மிகவும் அடக்கமானவள். தன் வேலையை மட்டுமே கவனிப்பாள். ஒரு நாள் என் சில தோழிகள் வீட்டுக்கு வந்தார்கள். அப்போதும் அந்த பணிப்பெண் முக்காடிட்டே வந்தாள். என் தோழிகளில் ஒருத்தி கேட்டாள், உன் பணிப்பெண் ஏன் முகத்தை மூடிக்கொண்டிருக்கிறாள்? நான் சொன்னேன், இவள் ஒரு நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவள். கடுமையான நெருக்கடியால் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாள். இந்த காலத்தில் இப்படிப்பட்ட பெண்கள் கிடைப்பது அரிது. என் மருமகள் சொன்னதையே மீண்டும் சொன்னேன். என் தோழிகள் சிரித்துவிட்டு, பெண்கள் பெண்களிடமே எப்படி மறைவது? இந்த காலத்தில் யாரும் இப்படி முக்காலிடுவதில்லை. இந்த பெண்ணை கவனமாக பார். மிகவும் நெருக்கமாக இருப்பவர்கள்தான் துரோகம் செய்வார்கள் என்றனர். அவர்களின் வார்த்தைகள் என் மனதில் சந்தேகத்தை விதைத்தன. இது உண்மையா அல்லது பொய்யா? ஆனால் இப்போது எனக்கு அந்த பணிப்பெண் மீது சந்தேகம் தோன்றியது.
முதலில் எதையும் சந்தேகிக்கவில்லை. ஆனால் இப்போது அந்த எளிய அடக்கமான பணிப்பெண் மீது எனக்கு அனுமானங்கள் தோன்றின. சில நிகழ்வுகள் நினைவுக்கு வந்தன. அவையெல்லாம் சந்தேகத்திற்கு இடமளித்தன. சில நாட்களுக்கு முன்பு என் மருமகள் அந்த பணிப்பெண்ணை தன் அறைக்குள் அழைத்திருந்தாள். அப்போது என் அண்ணன் என் மகன் மற்றும் மருமகளை இரவு விருந்துக்கு அழைத்திருப்பதாக நினைவு வந்தது. இதை சொல்ல அவள் அறைக்குள் நுழைந்தேன். ஆனால் நான் அப்படியே ஸ்தம்பித்து போனேன். ஏனென்றால் என் மருமகளின் குரலுக்கு பக்கத்தில் வேறொரு பெண்ணின் சிரிப்பும் பேச்சும் கேட்டது. அறையில் அந்த பணிப்பெண்ணை தவிர வேறு யாரும் இல்லை என்று தெரிந்ததும் இது என்னை மிகவும் குழப்பியது. உள்ளே நுழைந்து பார்க்கும் முன் என் சிறிய மகன் என்னை சமையலறைக்கு அழைத்தான். பிறகு மருமகளிடம் கேட்டேன், பெண்ணே, உன் அறையில் வேறு யாரோ பேசும் குரல் கேட்டதே. அவள் சொன்னாள், அம்மா, நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன். சீரியலின் குரல் கேட்டிருக்கும். நான் அதை நம்பினேன். ஏனென்றால் அந்த பணிப்பெண் ஊமை. அவள் பேச முடியாதவள். அவள் எப்படி பேசினாள்? மேலும் ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. 5 நாட்களுக்கு முன் அந்த பணிப்பெண் வீட்டை விட்டு வெளியே சென்றபோது வாசலில் தன் முக்காட்டை கீழே போட்டுவிட்டு சென்றாள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். வீட்டில் இவ்வளவு கட்டுப்பாடாக முக்காடிட்டு நடக்கும் அவள் வெளியே முகத்தை திறந்துவிட்டு போகிறாளே. மாலையில் அவள் திரும்பி வந்தபோது கேட்டேன், எங்கே போனாய்? அவள் எழுதி சொன்னாள், மருமகளின் அம்மா என்னை அழைத்திருந்தார்கள். ஆனால் 15 நிமிடத்திற்கு முன்பே என் மருமகளின் தாயுடன் பேசியிருந்தேன். அவர்கள் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை. இருந்தாலும் அதை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. ஆனால் முக்காடு கீழே விழுந்தது. அதுதான் முக்கியம். நான் கேட்டேன், காலையில் முக்காடு இல்லாமல் எப்படி போனாய்? உன் முகம் தெரிந்ததே. அவள் தலையை அசைத்து ஒரு காகிதத்தில் எழுதினாள், நான் மாஸ்க் போட்டிருந்தேன் என்றாள். நான் நம்பவில்லை. அதற்கு அவள் தன் மாஸ்கை காட்டினாள். பிறகுதான் நம்பினேன். இவள் மிகவும் நல்லவள். நான் தவறாக நினைத்துவிட்டேன் என்று எண்ணினேன். ஆனால் என் தோழிகளின் வார்த்தைகள் மீண்டும் என் மனதில் சந்தேகத்தை தூண்டின. மீண்டும் என் மனதில் சந்தேகம் குடிபுகுந்தது. மாலையில் நான் அந்த பணிப்பெண்ணை என் அறைக்கு அழைத்து, என் மகன்களிடம் முக்காடிட்டுக் கொள்வது புரிகிறது. அவர்கள் உனக்கு அந்நியர்கள். ஆனால் என்னிடமும் மறைப்பது ஏன் என்று கேட்டேன். அவள் வெட்கத்துடன் தலையை அசைத்து, நான் முகத்தை காட்ட முடியாது என்றாள். நான் உறுதியாக இருந்தேன். இன்று எப்படியும் இவள் முகத்தை பார்க்காமல் விடமாட்டேன். நான் அவளுடைய முக்காட்டை உயர்த்த போனதும் அவள் விரைந்து ஓடினாள். ஓடும்போது என் மகன் மற்றும் மருமகளுடன் மோதினாள். மகன் கேட்டான், அம்மா, இந்த பணிப்பெண்ணை ஏன் துரத்துகிறீர்கள்? நான் சொன்னேன், இவள் முகத்தை பார்க்க விரும்பினேன். மருமகள் குறுக்கிட்டு, அம்மா, நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், இவள் முகத்தை பார்க்க முயற்சிக்க கூடாது என்றாள். நான் கோபத்துடன் கூறினேன், இவள் முக்காட்டின் காரணமாக என் நண்பர்கள் என்னை பற்றி ஏளனம் செய்கிறார்கள். இவள் முகத்தை காட்டினால் சரி, இல்லையென்றால் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றேன். உடனே மருமகள் கோபத்துடன் கூறினாள், இவள் என் பணிப்பெண். நான் இவளை அழைத்து வந்தேன். உங்களுக்கு இவள் மீது எந்த அதிகாரமும் இல்லை என்றாள். நான் அதிர்ச்சியடைந்தேன். ஒரு பணிப்பெண்ணுக்காக என் மருமகள் என்னை இப்படி அவமானப்படுத்துகிறாளா? என்னை காணாமல் என் மகன் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தேன். அவன் சொன்னான், இது உங்களுக்கும் மருமகளுக்கும் இடையேயான பிரச்சனை, நீங்களே தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வெளியேறினான். மருமகள் என்னை ஒரு கடுமையான பார்வையால் பார்த்துவிட்டு அந்த பணிப்பெண்ணின் கையை பிடித்து தன் அறைக்கு இழுத்துச் சென்றாள். சிறிது நேரம் கழித்து என் சிறிய மகன் வீடு திரும்பிய போது என்னிடம் சொன்னான், அம்மா, இந்த சாதாரண பணிப்பெண்ணுக்காக மருமகளோடு சண்டை போடுவது ஏன்? அவள் எனக்கு புது வணிகம் தொடங்க உதவப் போகிறாள். போய் மன்னிப்பு கேட்டு வாருங்கள் என்றான். நான் மன்னிப்பு கேட்க மருமகளின் அறைக்கு சென்றேன். கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்த்தேன். என் மருமகள் அந்த பணிப்பெண்ணை கட்டிப்பிடித்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் திகைத்து போனேன். ஒரு பணிப்பெண்ணிடம் இவ்வளவு அன்பா? என் மருமகள் அவளை கட்டிப்பிடித்து, நீ கவலைப்படாதே, நான் உன்னை எப்போதும் பாதுகாப்பேன் என்று முணுமுணுத்தாள். கவலைப்படாதே, இது சில நாட்களில் சரியாகிவிடும். நான் என் மாமியாரை சமாதானப்படுத்தி விடுவேன் என்றாள். நான் மேலும் உற்று நோக்கினேன். அந்த பணிப்பெண் தன் முக்காட்டை சற்று உயர்த்தி இருந்தாள். அவளது ஒரு பக்க முகம் எனக்கு தெரிந்தது. நான் அதிர்ச்சியுடன் என் அறைக்கு திரும்பினேன். மருமகள் சொன்னது நினைவுக்கு வந்தது. இந்த பணிப்பெண் எனக்கே இதுவரை முகத்தை காட்டவில்லை. ஆனால் இப்போது அவள் மருமகளுக்கு முன்பாக முக்காடு எடுத்திருந்தாளே. ஒரு எஜமானி தன் பணிப்பெண்ணை இவ்வளவு அன்பாக கட்டிப்பிடிப்பாளா? அவளுக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பாளா? எனக்கு எதுவும் புரியவில்லை. அன்றிலிருந்து மருமகள் அந்த பணிப்பெண்ணை என் வேலைகளுக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டாள். அவள் பெரும்பாலும் மருமகளுடனேயே இருந்தாள். என்னை அணுகவும் விடாமல் கவனித்தாள். நான் மௌனமாக இருந்தேன். வீட்டில் சண்டையில்லாமல் இருக்க, என் மகன் என்னை விட்டு பிரியக்கூடாது என்பதற்காக. என் மருமகள் அந்த பணிப்பெண்ணுடன் தினமும் வெளியே செல்வாள். இரவில் திரும்பியதும் இருவரும் அறையில் முடங்கிக் கொள்வார்கள். இது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் யாரும் கேட்பவர் இல்லை. ஒரு நாள் எனக்கு திடீரென உடல்நிலை சரியில்லை. என் சிறிய மகனிடம் சொன்னேன், பணிப்பெண் சமையலறையில் இருக்கிறாள், அவளிடம் ஒரு டீ கொண்டு வர சொல் என்றேன். அவன் சமையலறைக்கு சென்ற 2 நிமிடத்தில் ஒரு கூச்சல் கேட்டது. நான் பதற்றத்துடன் அங்கு ஓடினேன். என்ன கண்டேன் தெரியுமா? என் மகன் பணிப்பெண்ணின் கையை பலமாக பிடித்திருந்தான்.
அவள் தன் முகத்தை மறைக்க தவித்துக் கொண்டிருந்தாள். நான் கேட்டேன், இது என்ன கூத்து? மகன் கூறினான், நான் இவள் முகத்தை பார்த்து விட்டேன். இவள் தப்பி ஓட முயற்சித்தாள். அதற்குள் என் மூத்த மகனும் மருமகளும் அங்கு வந்தனர். மருமகள் கோபத்தில் கத்தினாள், என் பணிப்பெண்ணை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள்? உடனே என் மகன் சொன்னான், நான் இவள் முகத்தை பார்த்து விட்டேன், இப்போது எல்லோருக்கும் காட்டுகிறேன் என்று சொல்லி அவளது முக்காட்டை வலுக்கட்டாயமாக எடுத்தான். நான் அவள் முகத்தை பார்த்ததும் என் உயிர் துடித்தது. அவள் 6 பெண்களை கொலை செய்த வெறி பிடித்தவள். டிவி செய்திகளில் அடிக்கடி வரும் அந்த வழக்கின் குற்றவாளி. போலீஸ் அவளை கைது செய்திருந்தது. ஆனால் அவள் எப்படி தப்பித்தாள்? அந்த பணிப்பெண் ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டவள். பொறாமை மற்றும் வெறுப்பின் காரணமாக தன் 6 தோழிகளை கொலை செய்திருந்தாள். பின்னர் தெரிந்தது, இந்த கொலைகாரி போலீஸ் காவலில் இருந்து தப்பியுள்ளாள் என்பது. இந்த கொலைகாரியை பற்றி நாடே அறிந்திருந்தது. குழந்தைகள் கூட இவளை அடையாளம் கண்டுகொள்ளும் அளவுக்கு இவளது படம் செய்தித்தாள்களில் எத்தனையோ முறை வெளியாகி இருந்தது. என் சிறிய மகன் இவளை அடையாளம் கண்டுகொண்டான். நான் பயந்து போனேன். இவ்வளவு ஆபத்தான ஒருத்தி என் வீட்டில் தங்கியிருப்பதா? நான் மூத்த மகனிடம் கூச்சலிட்டேன், போலீசுக்கு போன் செய். இதை கேட்டவுடன் என் மருமகளின் முகம் வெளிரி போயிருந்தது. அவள் என் காலில் விழுந்து கெஞ்சினாள், அம்மா, அப்படி செய்யாதீர்கள், இவள் என் சொந்த தங்கை. என் மகன் கூறினான், அம்மா, எனக்கு இது முன்னரே தெரியும். நான் திகைத்தேன். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு கொலைகாரியை என் வீட்டில் மறைத்து வைத்தார்களா? சிறிய மகன் போனை எடுக்க முயற்சித்த போது மூத்த மகன் தடுத்தான். முழு விஷயத்தையும் கேளுங்கள் என்று. அந்த பெண் கதையை தொடங்கினாள். எங்களுக்குள் 7 நெருக்கமான தோழிகள். ஒரு பையன் என்னை விரும்பினான். ஆனால் என் தோழி மாயா அவனை வெறுத்தாள். இவன் ஒரு பைத்தியம் என்று சொல்லுவாள். ஒரு நாள் அவன் எல்லோர் முன்னிலையிலும் என்னை காதலிக்கிறேன் என்றான். மாயா அவன் கன்னத்தில் அறைந்தாள். நாங்கள் எல்லோரும் அவனை கேலி செய்தோம். ஆனால் அந்த பையன் மனநோயால் பாதிக்கப்பட்டவன். அவன் பழிவாங்க முடிவு செய்தான். ஒரு நாள் நாங்கள் மாயாவின் வீட்டில் சாப்பிடும்போது அறையில் கூச்சல் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு என் தோழி அங்கு சென்று பார்த்தபோது அந்த பையன் கத்தியால் மாயாவை குத்திக் கொண்டிருந்தான். அவள் ஓட முயன்றாள். அவளையும் கொன்றான். நான் ஜன்னல் வழியே தப்பித்தேன். ஆனால் அந்த பையன் என்னை குற்றம் சாட்டினான். போலீஸ் என்னை கைது செய்தது. என் அக்கா மட்டுமே என்னை காப்பாற்றினாள். என்னை தன் பணிப்பெண்ணாக மாற்றி வீட்டில் மறைத்து வைத்தாள். நான் எதுவும் செய்யவில்லை. நான் குற்றமற்றவள். போலீசார் என்னை எங்கெங்கோ தேடினர். மீடியா என்னை ஊழல்வாதியாக்கியது. அதனால் நான் முகத்தை மறைக்க நான் வேலைக்கார பணிப்பெண்ணாக வாழ வேண்டியதாயிற்று. என் அக்கா என்னை காப்பாற்றி தன் மாமனார் வீட்டுக்கு கொண்டு வந்தாள் என்று கூறி என் மருமகள் கண்ணீர் விட்டு கதறினாள். இவள் எந்த குற்றமும் செய்யவில்லை. நானும் கணவனும் இந்த 3 மாதமாக அந்த மனநோய் பையனின் பின்னால் துப்பறிவாளர்களை வைத்து ஆதாரம் சேகரித்தோம். இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் இவளின் குற்றமற்ற தன்மையை மீடியாவுக்கு நிரூபிப்போம் என்றனர். நான் அப்படியே மலைத்து போனேன். என் மகனும் மருமகளும் சேகரித்த ஆதாரங்களை காட்டினார்கள். எல்லாம் உண்மைதான். பின்பு அந்த குற்றவாளி பையன் போலீசால் கைது செய்யப்பட்டான். மீடியா இப்போது அந்த பெண்ணை கண்ணீரும் கம்பளையுமாக பேட்டி கண்டது. முன்பு அவளை கல்லால் அடித்த மக்கள் இப்போது மன்னிப்பு கேட்டனர். அந்த இனிய பெண்ணின் துயரம் என்னை உருக்கியது. நான் அவளை என் இரண்டாவது மருமகளாக என் சிறிய மகனுக்கு மணமுடித்தேன். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.